Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா நடந்து முடிஞ்ச சூர்யாவின் கல்வியே ஆயுதம் அப்படிங்கிறதோட முன்னோட்டம் பார்த்திருப்போம். நம்ம Gopinath சார் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒருத்தவங்க வந்து ரொம்ப அழகா பேசினது மட்டும் இல்லாம சூர்யா சார் கையால ஒரு அந்த கோல்டு மெடலே கொடுத்தாங்க, இது நான் வாங்கினது அப்படின்னு சொல்லி. தனுப்பிரியா அவங்கள்ட்ட தான் பேச போறோம். வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் அப்பா வந்து கூலி வேலை தான் செஞ்சு என்னை படிக்க வச்சாரு. அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க கூட என்கிட்ட அப்போ காசு இல்லை. எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பொம்பளை பிள்ளை தானே, கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க, எதுக்கு சும்மா படிக்க வச்சுக்கிட்டு. யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டராக கோல்டு மெடலோட நான் வெளியே வந்தேன்.
தனுப்பிரியாங்கிறவங்க எங்கிருந்து வந்திருக்காங்க, இப்ப என்ன பண்றாங்க?
நான் என்னோட ஊர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் மானாமதுரை என்ற ஊரில் உள்ள இலங்கை அகதிகள் முகாம்லேருந்து நான் வந்திருக்கேன். 6 இயர்ஸில் இந்தியாவுக்கு நாங்கள் வந்தோம், ரெஃப்யூஜியாக தான் வந்தோம். ஸோ ஸ்கூலிங் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படித்தது எல்லாமே இந்தியாவில் தான். அப்போது 9th 10th வந்து ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்தேன், தமிழ் மீடியம் தான். ஃபுல்லாக வந்து நான் நல்லா படிக்கிறனால எனக்கு அங்கவே ஃபுல் ஸ்பான்சர் பண்ணாங்க. ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் நான் படித்தேன். 10th school first வாங்கியாச்சு. 11th 12th government school join பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கும்போது வீட்லேயும் கொஞ்சம் கடன். எனக்கு ஒரு அண்ணா ஒரு அக்கா. அப்பா வேலை பார்க்குறது வந்து எப்படி இருக்குன்னா, அன்றாடம் நம்ம சாப்பிட்றதுக்கும் நம்ம குடும்ப கடன்லாம் இருக்கும்ல, அதை கட்டுறதுக்குமே போதுமானதாக இருக்காது. அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் என்ன படிக்கணும் தெரியாது. வீட்டில் யாரும் கிராஜுவேட்ஸ் கிடையாது. என்ன படிக்கணும் என்ன பண்ணணும் தெரியாது. அதுக்கான வசதியும் இல்லை. 500 to 1000 இருக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம். அது கூட அப்போது காசு இருக்காது. சரி, யார்ட்டையாவது கடன் வாங்கிட்டு போக வேண்டிய சூழ்நிலை. கடன் வாங்கிட்டு போனாலுமே திரும்பி 2 நாளில் வந்து கண்டிப்பாக கேட்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் எங்கள் முகாம்லேயே அங்கே கேம்ப்லேயே வந்து நான் 12th படித்த ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு JRSன்னு ஒரு NGO மூலமாக எனக்கு வந்து இந்த மாதிரி அகரம் ஃபவுண்டேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே நான் வந்து அதுக்கு எழுதி போட்டுட்டேன். அப்போ எனக்கு தெரியாது இது வந்து தான் நம்மளை லைஃப்பை மாற்ற போகுது, நமக்கு படிக்க வைக்க போகிறாங்க அவங்கன்னு. யாரா நான் இந்த மாதிரி என்னால் படிக்க முடியாது, என்னை எப்படியாவது படிக்க வச்சிருங்கன்ற மாதிரி லெட்டர் எழுதி போட்டாச்சு. எனக்கு அப்பாவுக்கு ஒரு கால் வந்தது. அப்போ அப்பா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பக்கத்து வீட்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேச சொல்லுங்க அப்படின்னா. அப்புறம் பேசினதுக்கு அப்புறம் தான் சென்னை கூப்பிட்டாங்க. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் சென்னை வர்றேன். அப்போது சென்னை வந்தாச்சு. சென்னைக்கு வர்றதுக்குமே அப்போது காசு இல்லை தான். ஸோ வந்தாச்சு. வந்தோடனே என்ன மெடிக்கல் சம்மந்தமாக இந்த மாதிரி நர்சிங் தான் படிக்கணுமா, மெடிக்கல் ரிலேட்டடாக கோர்சஸ் நிறைய இருக்குது, அதெல்லாம் எது கொடுத்தாலும் படிப்பீங்களான்னாங்க. என்ன கொடுத்தாலும் நான் படிச்சிருவேன் அப்படின்னு. ஏன்னா எனக்கு தான் தெரியுமே, நமக்கு அப்ளிகேஷன் வாங்கலை, எதுக்குமே நம்மக்கிட்ட இல்லை, நம்ம இதை விட்டோம்னா நமக்கு வேற படிக்க முடியாது. ஏன்னா ஓரளவு இதுலேயே ஒரு அக்காவுக்கும் அண்ணாவுமே, அக்காவுக்கு வந்து ஸ்கூலிங்லேயே அவங்க ஸ்கூல் படிக்கும்போதே மேரேஜ் ஆகிடுச்சு. அப்போ நான் எல்லாமே பார்க்குறேன். பெருசாக எங்கள் குடும்பத்துலேயும் யாரும் படித்தவங்க இல்லை. அப்போ நம்மளையும் படிக்கலைன்னா கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஆல்ரெடி நான் 11th படிக்கும்போதுலேருந்தே அலைன்ஸ் வந்து இந்த மாதிரி பழைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க நிறைய பேர் சொன்னாங்க. பட் இருந்தாலும் எனக்கு படிக்கணும்னு ஆசை வந்தாச்சு. சென்னையிலையும் நான் என்ன கொடுத்தாலும் படிச்சிடுறேன், எனக்கு மெடிக்கல் ரிலேட்டடாக எதுனாலும் ஓகே அப்படின்னு கால் பண்ணி இந்த மாதிரி சொன்னாங்க. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு வந்து சீட் கிடச்சிருக்கு அப்படின்னாச்சு. உள்ளே வந்து எஸ்ஆர்எம் வெளியே வந்து உட்காந்துருக்கோம். ஒரு 5 o'clock இருக்கும். எஸ்ஆர்எம்க்கே உள்ளே போகிறதுக்கே ஒரு பஸ்ஸு காலேஜுக்குள்ளே இருக்கும் அப்படின்றது நமக்கு அப்போ தெரியாது. நான் வெளியே உட்காந்துட்ருக்கோம். அப்பயுமே எங்களுக்கு அகரமோட அங்கே படிச்சுட்ருப்பாங்கள்ல செகண்ட் இயர்ஸ், அவங்க தான் வந்து எங்களை உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு பஸ்ஸு நிறைய கூப்பிட்டு உள்ளே போகிறாங்க. பெரிய பெரிய பில்டிங், இது எல்லாமே சேர்த்து ஒரே யூனிவர்சிட்டி தான்ன்றது கூட எனக்கு தெரியாது. உள்ளே போனோடனே இந்த மாதிரி அட்மிஷன்லாம் போட்டாச்சு. பப்ளிக் ஹெல்த் கோர்ஸில் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னாங்க. சரின்னு ஜாயின் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போகிறேன். ஒரு ஹால் ஃபுல்லாக எல்லோரும் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் இங்கிலீஷில் பேசுகிறாங்க. நமக்கு I'm Thanupriya from Sivaganga. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது அங்கே தெரியலை. அதோட நான் அப்படியே உட்காந்துட்ருக்கேன். அகரமில் இன்னொரு பொண்ணும் என்னோட ஜெயசுதானா, அவங்களும் என்னோட கோர்ஸ் தான். ஸோ 2 பேரும் உட்காந்துட்ருக்கோம். அப்போ பக்கத்தில் இருக்க அக்காட்ட எல்லாருமே, அதாவது அங்கே வந்து யூஜி பிஜி ரெண்டுமே உட்கார வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாருமே டாக்டர் முடித்தோம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நான் கேட்கும்போது இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு சொன்னவும் சரி ஓகேன்னு செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்தாச்சு, முடிச்சாச்சு. கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 12th தமிழில் படித்த எல்லாமே இங்கே இங்கிலீஷில் இருக்குது. எப்படி எதுவுமே தெரில. ஹாஸ்டலில் போய் ஒரே அழுகை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் படிக்க முடியலை அப்படின்னு. அப்போது அங்கே இருக்க அகரம் சீனியர்ஸ்லாம் எங்களுக்கு நிறைய கைட் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் படிக்கணும் அப்படின்னா. அவங்களுக்கும் செமஸ்டர் எக்ஸாம்ஸ் இருக்கும், இருந்தாலும் புக்ஸ்லாம் கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் படிக்கணும், யூடியூப்பில் இந்த மாதிரி பாருங்கள் அப்படி சொல்லிட்டு நிறைய சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் ப்ரொஃபஸர்ஸும் ரொம்ப எங்களை ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ அகரம் ஸ்டூடெண்ட்ஸுன்றப்போ அவங்க வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக, சரி நல்லா படிக்கிற பிள்ளைங்க ஏதோ இடத்துல நம்ம ஹெல்ப் பண்ணால் அவங்க முன்னாடி வருவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டடீஸில் எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க. நல்லபடியாக காலேஜ் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஃபைனல் இன்டர்ன்ஷிப்லாம் முடிச்சதுக்கப்புறமா அந்த லிஸ்ட்டு போடும்போது என்னோட நேம், செம்ம ஹாப்பி. ஒன்றுமே தெரியாமல் போனோம், வரும்போது நம்ம கோல்டு மெடலாக இருக்க போகிறோம், வாங்கிட்டு வர போகிறோம், ஒரே ஹாப்பி தான்.
கோல்டு மெடல் வாங்கிட்டீங்க. ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும், நம்ம சூர்யா சாரை வந்து நேர்ல பார்ப்போம், அப்போ இந்த கோல்டு மெடல் காட்டணும் அப்படின்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா?
இப்போது வந்து கொரோனா டைம், அந்த டைமில் தான் எனக்கு கான்வெகேஷன் நடந்தது. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, யாராவது பேரண்ட்ஸ் வந்தாலும் வெளியே தான், உள்ளே பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ அப்பயே வந்துட்டு வெளியே வந்து தான் அப்பா கிட்ட காமிச்சேன். காமிச்சோடனே ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா 1 ஹவரில் ட்ரெயின், அப்பயுமே அப்பா ட்ரெயின் போனாலும் பரவாயில்ல வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அகரம் ஆஃபீஸில் போய் அண்ணா அக்காங்கெல்லாம் இருந்தாங்க, எல்லாருக்கும் போய் காமிச்சாச்சு. எங்கள் அப்பா சொல்லிகிட்டே இருப்பாங்க, நம்ம மெடல் வாங்கினதெல்லாம் தெரியுமாம்மா, சூர்யா அண்ணாக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்பா தெரியும்ப்பா, தெரியும், பட் நம்மளால காட்ட முடியாது, அவங்க பிஸியாக இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லியாச்சு. சரின்னு இப்போ இங்கே கூப்பிடும்போது கூட எங்களுக்கு ஸ்டார்டிங்கில் தெரியாது அண்ணா வர போகிறாங்க அப்படின்றது தெரியாது. பட் அப்பா வந்து நம்பி கண்டிப்பாக வந்துடுவாங்க, நான் எடுத்துகிட்டு வரேன், இல்லைன்னா அந்த மேடையில் யார் கையிலையாவது இதை நான் காமிச்சிடணும், ஏன்னா பார்க்கணும் யாராவது போட்டு அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு எப்படின்னா அண்ணா எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்க தான் அண்ணா, அவங்க அகரம் எல்லாமே ஒரே ஃபேமிலி. ஸோ அவங்க ஆனால் நம்ம அப்பா அம்மாவுக்கு வந்து சூர்யா அண்ணா கையில் வந்து வாங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கும்ல, அதுதான் அண்ணா ரொம்ப சந்தோஷம் எனக்கு. வந்து நான் வாங்கினதை விட எங்கள் அப்பா கூட நின்னாங்க, எங்கள் அப்பா பார்த்தாங்க, எங்கள் அம்மா பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி சந்தோஷம்தான் அவங்களுக்கு. நம்ம எப்பயுமே அந்த ஒரு பெருமையை கொடுக்கணும். அகரமுக்கும் எனக்குமே நன்றி கடனோட இருக்கு.
6 வயசுலயே இந்தியா வந்துட்டதா சொன்னீங்க. அங்க போகணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா?
எப்படி இருக்கு, நான் சின்ன வயசுல வந்ததுல, ஸோ எப்படி இருக்கு அப்படின்னு போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை இருக்கும்ல. அப்போ நாங்கள் கடை வச்சுருந்தோம், கடை வச்சு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வாரு அங்கே எங்களால் இருக்க முடியலை. ஸோ வீடு எல்லாமே அப்படி இப்படி விட்டுட்டு நைட்டோ நைட்டாக வந்தது தான். வந்து இங்கே ராமேஸ்வரத்தில் மண்டபம் கேம்பில் வந்திருந்தோம். வந்தோடனே அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊராக பிரித்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி இங்கே வந்தது தான். அங்கேருந்து வரும்போது கொஞ்சம் நம்ம ஆப்வியஸ்லி காசுலாம் எடுத்துகிட்டு தானே அக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்போம். கொஞ்ச நாள் அதெல்லாம் விற்று அந்த மாதிரி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன கிடைக்கிற வேலைகள் பார்த்து அப்பா கூலி வேலை தான் பார்த்து எல்லாமே படிக்க வச்சாங்க. அண்ணாக்கு வந்து அங்கே என்ன அண்ணா அக்காக்கெலாம் எனக்கு 7 years 9 years difference. So அவங்க அங்கேயே ஸ்கூலில் 9th 10th படிச்சுட்டு இருந்தாங்க. அண்ணாக்கு வந்து அங்கேருந்து வந்து இங்கே படிக்கிறதுக்கு அதனால வேணான்னா அண்ணா 9th ஸ்டாண்டர்ட்லேயே ட்ராப் அவுட் ஆகிட்டாங்க. அக்காவுக்கு ஒரு 17 18லேயே வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. முன்னாடி கடன் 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 லைஃப்பில் இருந்துச்சு. ஸோ இந்த சர்ஜரியுமே கொஞ்சம் ஆப்வியஸாக நமக்கு பணம் தேவைப்பட்டிருக்கும். ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ எல்லாத்தையும் முடிச்சு எங்கள் அப்பா அம்மாவை யார்கிட்டயும் எதுக்காகவும் கையேந்தக்கூடாதுன்னு, நான் கடனே வாங்கக்கூடாது அந்த மாதிரி வச்சுருக்கேன். நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கல, என்னை இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, இப்போ நான் எனக்கான டைம் நான் உங்களை பார்த்துக்கிறேன்.
ஆனா இந்த ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு வேண்டி இல்ல இந்த ஒரு நாளுக்கு வேண்டி எவ்வளவு வெயிட் பண்ணியிருந்திருக்கீங்க?
இல்லை, எனக்கு வந்து இதை நான் கம்ப்ளீட் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நான் இப்போ தான் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது, அவங்களுக்கு இன்னும் இங்கே கொண்டு போய் உட்கார வைக்கணும்.
என் அப்பா இப்போ உயிரோடு இருக்காங்கன்னா அதுக்கு அகரம் மட்டும்தான் காரணம். திடீர்னு 99% ஹார்ட்ல பிளாக்னு சொல்லிட்டாங்க. எனக்கு 100 கால் அகரம்லேருந்து வந்தது. ஒரு ஹாஸ்பிட்டல் சேர்த்து 2 நாளில் எங்கள் அப்பாவுக்கு சர்ஜரி சிஏபிஜி நடந்தது.
ஃபினான்சியல் சப்போர்ட் தாண்டி எங்களுக்கு அகரம்ல வந்து நாங்கள் உன் கையை பிடிக்கிறோம், நீ விழமாட்ட நடன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்கள் பின்னாடி நிற்கிறோம், நீ விழுந்தா நாங்கள் பிடிச்சிக்க இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம தைரியமாக எடுத்து வைப்போம்ல, அந்த மாதிரி தான். என்ன ஒரு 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 நான் இருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு வந்து டோட்டலாக அவங்க ஸ்ரீலங்கன் ஸ்லாங் தான் பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கு வெளில போய் பேசுகிற அந்த பழக்கம் இல்லை. அக்காவுக்கும் அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ நானும் அம்மாவும் தான் என்ன பண்ணுறது தெரியல. இவங்க தான் மென்டலாக நீ அங்கே போ இங்கே போ எல்லாமே எனக்கு பண்ணாங்க. பிளட்டு 4 யூனிட் பிளட்டு தேவைப்பட்டுச்சு. நான் தான் கொடுக்கலான்னு இருந்தேன். நீ வந்து உனக்கு தெம்பு வேணும், நீ கொடுக்க வேணாம், நாங்கள் இருக்கோம், அப்புறம் ஏன் நாங்கள் ஒன்று கொடுக்க விட போகிறோன்னு கொடுத்ததுலேருந்து அப்பா சர்ஜரி இப்போல்லாம் நான் எவ்வளோ டவுனாக இருப்பேன். ஸோ அது நம்ம சொல்ல முடியாதுல்ல, 50-50 சான்சஸ் தானே. அப்போல்லாம் இல்லை, எல்லாமே சரியாயிரும், எல்லாமே சரியாயிருந்து அந்த சர்ஜரி முடிஞ்சு அந்த 10 டேஸ் அவங்க ரெக்கவர் ஆகி வந்து முடிகிற வரை என் கூடயே நின்ன மாதிரி எல்லாமே கைட் பண்ணி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த சர்ஜரிலாம் முடிச்சுட்டு வந்ததுலாம் அகரமோட சப்போர்ட் இல்லைன்னா இல்லவே இல்லை. என்னோடய ஃபேமிலி தான் என்ன எனக்கு. ஸோ எப்படி சொல்கிறது, நான் எப்பயுமே நம்புறது, எனக்கு என் ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி எல்லாரும் கூட நிற்பாங்களா அப்படி தெரியல. எனக்கு ஒன்று பிரச்சனைனா என் அகரம்லேருந்து எல்லாருமே நிற்பாங்க அப்படின்னு எனக்கு
ஓகே, சப்போஸ் நீங்க வந்து படிக்கிறதுக்கு அகரம் ஒரு பாத் உண்டாக்கி கொடுக்கல அப்படின்னா உங்க லைஃப் என்னவா இருக்கும்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா?
எனக்கு தெரியல. என்னால் எனக்கு படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. மேபி நான் எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயம்னா, ஏதோ ஒரு நான் எனக்கு தான் அப்போ தெரியாது, ஏதோ நர்சிங் ஜாயின் பண்ணி ஃபர்ஸ்ட் இயரோட ட்ராப் அவுட் ஆகியிருக்கிறதுக்கான, ஏன்னா ஒரு வருஷம் ஃபீஸை கடன் வாங்கியாவது கட்டிடுவாங்க, அடுத்தடுத்து முடியாதுல்ல, ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்டணும். இப்போ எங்கள் ஊரில் பக்கத்துலேயும் வந்து காலேஜஸ் எனக்கு பெருசாக இல்லை, எனக்கும் தெரிஞ்சது ஒரு சில தான். ஸோ அது தெரியல, நான் படிச்சிருக்க மாட்டேன், இந்த அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன்.
இந்த ஷோவோட எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது இன்டர்வியூ இருக்கலாம், இல்லைன்னா நீங்க கோபி சார் நடந்த அந்த ஈவெண்ட்டோட எக்ஸ்பீரியன்ஸை எங்களுக்காக எங்ககிட்ட இப்போ ஷேர் பண்றீங்க, இல்லைன்னா உங்க ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட் கிட்ட சொல்றீங்கன்னா எப்படி சொல்வீங்க ஸ்ரீலங்கன் தமிழ்ல?
எப்படி நான் நீயா சாரி, நான் வந்து அகரமால ஒரு ஷோக்கு போனேன். நான் அங்கே சூர்யா அண்ணன், Gopinath அண்ணன் எல்லாரும் வந்தவங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்பாவுக்குலாம் ரொம்ப சந்தோஷம், ஆனந்த கண்ணீரே வந்துட்டு கண்ணுல அந்த மாதிரி சொல்லுவோம். எனக்கு அந்த அளவுக்கு எப்படி சொல்றது, திடீர்னு பேசும்போது எனக்கு வரல.
இங்க இருந்து ஒரு ஸ்டெப் முன்னேறிட்டதா நீங்க நினைக்கிறீங்க, இதை விடவும் இன்னும் என்ன பண்ணணும் அப்படிங்கறத ஆசையா வச்சிருக்கீங்க?
ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி, லாஸ்ட் இயர் அந்த டைம்லலாம் ரொம்ப கடன். எப்படி நானும் வீட்டில் சேலரி கொடுப்பேன், அப்பாவும் ஒர்க் போயிட்டு இருந்தாங்க. எவ்வளோ கொடுத்தாலும் அந்த கடன் கரெக்டாக போயிடுது. திரும்பி திரும்பி வந்துட்டு தான் இருக்குது அப்படின்னும் போது அப்போது வந்து நினச்சேன் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப்பில் ஃபர்ஸ்ட்டு லிஸ்ட் அவுட் பண்ணி ஃபுல் கடனை அடைச்சாச்சு. ஸோ கடனில் இருந்ததுன்னா இப்போ எங்கள் வீட்டில் இருந்த கடன்லாம் அடைச்சாச்சு. இனி அக்கா ஃபேமிலி அண்ணா ஃபேமிலியும் கொஞ்ச நாளில் ஸ்டெபிளைஸ் பண்ணிடுவேன். இனி நமக்கு பண்ணவங்களுக்கு திரும்பி என்ன பண்ண போகிறோம்? இப்போ ஒருத்தவங்க நம்ம செய்கிற உதவி ஒருத்தவங்க லைஃப்பை மாற்றுச்சுன்னா அது உதவி செய்கிறதுல தப்பு இல்லை தானே. ஸோ அந்த மாதிரி யாரோ செஞ்ச உதவி என் வாழ்க்கையை மாற்றிடுச்சு. அப்போ நான் செய்கிற உதவி கண்டிப்பாக யாரோட இடத்துலையும் யாரோட லைஃப்பையாவது மாற்றும்ல. அதுக்காக இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணும், சம்பாரித்து நிறைய ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி ஆசை.
அக்கா அண்ணா என்ன ஒர்க் பண்றாங்க?
அக்கா ஒர்க் பண்ணலை, மாமா தான். அவங்களும் கூலி வேலை தான் பார்த்துட்ருக்காங்க. அதான் சொன்னேன் நான், அண்ணா வந்து 2 இயர்ஸ் பேக் வந்து இறந்துட்டாங்க. ஓகே.
அவங்க கிட்ஸ் எல்லாமே நீங்க தான் பாத்துக்கிறீங்களா?
இல்லை, அண்ணி வந்து டெய்லரிங் பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ அண்ணி அபியூஸ் தான் அண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களாலே ஃபுல்லாக முடியாதுல்ல. ஸோ எங்கள் கடைசி ஒரு இப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக படிக்க வைக்கிறதுக்கு படிக்க வச்சு எடுத்துருவேன். அது வரை நான் கண்டிப்பாக அவங்கள ஒரு நல்ல பொசிஷனில் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரை என்னோடய சப்போர்ட் இருக்கும் அண்ணா பசங்களுக்கும் அக்கா பசங்களுக்கும்.
Thank you so much for the interview, because நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு தனித்தனி பில்டிங் ஒரே யூனிவர்சிட்டி அப்படின்னு தெரியாத தனுப்பிரியால இருந்து இப்போ வந்து உலகத்துல எங்க விட்டாலும் நான் போயிட்டு வந்துருவேன் அப்படிங்கிற ஒரு தனுப்பிரியாவா இவ்வளோ தூரம் எவால்வேட் ஆகினதுக்கும் இதை ரொம்ப அழகா எங்களுக்காக சொன்னதுக்கும் thank you so much.
Thank you.